Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மீனெல்லாம் நிறைய வந்திருக்கு. காலையில் இப்போ ஒன்பது மணி தான் ஆகுது. காலையிலேயே ஜனம் வர ஆரம்பிச்சிருக்கு மீன் வாங்குறதுக்கு. மீனும் வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னுமே வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய ஸ்டால் ஓப்பன் ஆகலை, ஆனால் கொஞ்சம் ஸ்டால் ஓப்பன் ஆகிருக்கு. பெரிய எக்ஸ்போர்ட் நண்டு வந்திருக்கு. அது என்ன நண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
குருசு நண்டா அது?
இது வந்து இது வந்து என்ன நண்டுன்னு எனக்கே தெரியாது.
ஆ சரி. ஆனால் இது குருசு நண்டு.
இது குருசு நண்டு, சரியா?
இது எக்ஸ்போர்ட் போகிறதில்ல, அப்போ ஏன் இங்கே வந்திருக்கு?
இது எக்ஸ்போர்ட் போறது. இது குருசு நண்டு. இது வந்து ரெட்டு, சரியா?
ஆ சரி. ஆ ஓகே.
ரெண்டுமே ரெண்டு வெரைட்டிலே இருக்கும் டேஸ்ட்.
அது எக்ஸ்போர்ட் ஆகாமல் எதனால நமக்கு இங்கே வந்திருக்கு?
இது எக்ஸ்போர்ட் நண்டு தான். இது நமக்கு தேவைப்பட்டனால நம்ம எடுத்துட்டு வந்தது, சரியா?
ஆ சரி.
நல்ல குவாலிட்டியா இருக்கும், நல்ல டேஸ்ட் இருக்கும்.
ஓகே. சரி, ஓ தேங்க்யூப்பா.
பெரிய ஊசி கனவா வந்திருக்கு. இது கிலோ வந்து நானூறுரூபாய் தான். நண்டு பெருசு இருக்குது, அது அறநூறுரூபா கிலோ. அப்புறம் சிந்தரால் வந்து முந்நூறுரூபா தான். சின்ன நண்டுமே நானூறுரூபா தான். ஒரு கல்லு கனவா வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. அது தனியாக வச்சுருக்காங்க. நண்டு தான் சூப்பராக இருக்குது, பெருசாக. அதுக்கு காலே அவ்வளோ பெருசாக இருக்குது. வாங்கினா இது மாதிரி வாங்கணும், அப்போ நிறைய சதை இருக்கும் உள்ள. இந்த கணவாயுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவுமே எப்போவுமே எக்ஸ்போர்ட் போகிற கனவா தான். இங்கே இவங்க இன்றைக்கி ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்ல மீனாக இருக்குது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அவங்கக்கிட்ட. அப்புறம் எப்போ மாதிரி இந்த அம்மா நல்ல மீனெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. துண்டு மீன் தான் அவங்க எப்போவுமே வெட்டி கொடுப்பாங்க. பாருங்கள், இவங்களும் வாங்கினவங்களுக்கு சின்ன துண்டு போட்டுட்ருக்காங்க. கீறி வச்சுருக்காங்க நிறைய மீன். இன்றைக்கெல்லாம் பெரிய கேரச்சூரை நிறையவே வந்திருந்து. பாறை மீன், சூரை மீன் நிறையவே வெட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வத்தப்பாறை பெருசு பெருசாக நிறையவே வந்திருந்து. சிபு சிபு தம்பி நிறையவே மீன் வச்சுருக்கிறாரு. இன்றைக்கி துண்டு மீன், நெத்தலி, கொஞ்சம் சூரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. வந்த கஸ்டமருக்கு செல் இந்த செவுளையெல்லாம் இலக்கி காட்டுறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நெத்தலி சாலையெல்லாம் இப்போ காலையில் பார்த்திங்களா நிறையவே எடுத்து வச்சுருக்காங்க. நான் பார்த்து வாங்கும்படியான மீன்கள் எல்லாம் நிறைய இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேருமே நிறைய பெரிய மீனை துண்டு வெட்டி வச்சிருக்காங்க. இந்தமாரி துண்டு வாங்கணுன்னா ஃப்ரெஷ்ஷானது பார்த்து வாங்கணும். முள்ளு தலை கூட தனியாக வாங்கலாம். நூறுரூபா துண்டுலேருந்தே நமக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி நமக்கு ஏற்றாப்புல மீனெல்லாம் பார்த்து வாங்கும்படியாக கிடைக்கும். பாருங்கள், காலையில் நிறைய பேர் வர ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மீனுமே நிறைய வந்திருக்கு. சில ஸ்டால் இனிதான் வரும், ஆட்டோவில் கொண்டு வருவாங்க. இவங்க இப்போ தான் எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் கூறு வைக்க ஆரம்பிக்கலை. சாலை நெ நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இவங்க துண்டு வெட்டி வச்சுருக்காங்க. நல்ல பெரிய துண்டு மீனாக இருக்குது. இது கீறி வச்சுருக்கு, அப்படியே தான் பழந்து வச்சுருக்காங்க. இனி தான் நமக்கு எவ்வளோக்கு வேணும், கால் துண்டு முழு துண்டு அந்த மாதிரி விலை பேசி வாங்கலாம். பாறை மீனும் இருக்குது, குருவடை மீனும் இருக்குது. பாருங்கள், இது ஒரு நெய் மீன் அப்படியே வெட்டி வச்சுருக்காங்க ரெண்டாக. இனி தான் நான் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி கொடுப்பாங்க, பெரிய துண்டு சின்ன துண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐயா எப்போவுமே சின்ன மீன் வச்சுருப்பார். இன்றைக்கி சாலை மீன் கூறு வைக்கிறாரு. ஒரு கூறு வந்து ஐம்பது ரூபாய் தான். ரெண்டெண்ணம் போட்டெல்லாம் தருவாங்க. நம்மளும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டு ரெண்டுக்கு நாலு வாங்கிக்கலாம். அது நம்ம சாமர்த்தியம்தான். பாருங்கள், ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் சின்ன சைஸு சாலை தான் இன்றைக்கி பரவாயில்ல. இந்த ஐயா ஒரு நரி மீனை வெட்டி வச்சுருக்காரு. இதுவும் நல்ல டேஸ்டான மீன் தான். நரி மீனுன்னொன்று என்ன மீனுன்னு நினச்சிடாதீங்க, நல்ல மீன். அதுக்கு மூஞ்சி பல்லெல்லாம் நரிக்கிறது மாதிரி இருக்கிறதுனால தான் அதுக்கு நரி மீன் ஆழ்கடல்லேருந்து பிடிச்சிட்டு வர மீன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க நிறைய மீன் வச்சுருக்காங்க. இப்போ தான் கொண்டு வந்து எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பெரிய கிளாத்தியெல்லாம் இருக்குது அவங்கக்கிட்ட. வெள மீன், புளி மீன் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். எப்போவுமே இவங்க இது மாதிரி மீன் கொண்டு வருவாங்க. வெள மீனெல்லாம் எப்போவுமே இவங்கள்ட்ட இருக்கும். நம்ம ஓடி வந்து வாங்கணுன்னா அவங்கள்ட்ட வாங்கலாம். இந்த மேரியம்மா வந்து நிறைய மீனை வெட்டி வச்சுருக்காங்க. முழுசாகவும் இருக்குது. செம்மீன் இருக்குது, நரி மீன் இருக்குது, வத்தப்பாறை மீன் இருக்குது. அந்த கலராக இருக்க தான் செம்மீன். இன்னும் இது நெய் மீன் அல்லது இன்னொரு மீனான்னு தெரியல. அந்த மீனுமே வெட்டி வச்சுருக்காங்க. ஒரு துண்டு இருக்குது. இது மாதிரி இவங்கள்ட்டையுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மீன் கேட்டு வாங்கலாம், பார்த்து விலை பேசி வாங்கலாம். ஜார்ஜ் அண்ணா இவருமே துண்டு மீன் வச்சுருக்காரு. பாறை துண்டு இருக்குது, சூறை துண்டு இருக்குது. இந்த துண்டு ஒன்று நூறுரூபா தான். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. அதான் இன்றைக்கி பெரிய மீன் நிறைய துண்டு வெட்டி கொடுத்தாங்க. இந்த சூறை துண்டெல்லாம் அல்வா துண்டு மாதிரி இருக்கும்னு சொல்லணும் இல்லை, அது மாதிரி கலரில் அப்படியே தான் இருக்குது. ஒரு துண்டு நூறுரூபா தான். இந்த நெத்தலியுமே ஐம்பது ரூபா. இறாலு கூறு வச்சுருக்காங்க. அந்த இறாலு நூறுரூபா. கொஞ்சம் போட்டு தருவாங்க, அஞ்சாறு இறாலெல்லாம் போட்டு தருவாங்க. அது சின்ன சைஸ் இறால் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி உள்ள விலைகளெல்லாம் இருந்துச்சு. பாருங்கள், இவங்களுமே கொஞ்சம் மீன் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. வெலை மீன் இருக்குது, பாறை மீனில் சின்ன சைஸ் இருக்குது, ஒரு புளி மீன், அயலை, சீலா மீன் அப்படின்னு அஞ்சாறு சைஸு மீனில் மலர் மாரி வச்சிட்ருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. விலை பேசி வாங்கலாம். இதுலேயும் அந்த பாறை மீன் ரெண்டு எண்ணம் வந்து இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. வாழை மீன் இருக்குது. இந்த இறாலு குட்டி இறாலு, ரொம்ப குட்டி. இதை உடைக்கிறது கொஞ்சம் சிரமம். நான் அந்த ட்ரேயில் இருக்க அவ்வளோவுமே ஐம்பது ரூபா. அந்த மூணு கூறுமே ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கையில் கொஞ்சம் போட்டு தருவாங்க. அதனால் இது கொஞ்சம் லாபமாக தான் இருக்குது.
எந்த அளவுக்கு அது நம்மளால் ஒர்க் பண்ணி எடுக்க முடியுங்கிறதான் கொஞ்சம் டைமு. இது இவங்க வச்சுருக்க நெத்தலியுமே ஐம்பது ரூபாய், சாலை ஐம்பது ரூபாய், அயலை அப்படின்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி நெத்தலியெல்லாம் அஞ்சாறு பேர் வச்சுருந்து பார்த்துடுங்க. எல்லாமே கொஞ்சம் நல்ல சைஸ் நெத்தலியாக நல்லதாக இருந்துச்சு. இவங்க துண்டு மீன் வெட்டி வச்சுருக்காங்க. துண்டு மீன் எல்லாமே இது நம்ம கால் துண்டு அரை துண்டு இது மாதிரி விலை பேசி வாங்கிடணும். சின்ன நூறுரூபா துண்டுமே வெட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் நல்ல மீனாக தான் இருக்குது. நமக்கு என்ன து மீனில் உள்ள துண்டு வேணுமோ அதை பார்த்து நம்ம வாங்கலாம். அந்த ஸ்கின் சைடை பார்த்தோன்னா நமக்கு தெரியும் அது என்ன மீனுன்னு. அது மாதிரி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கணும். இன்னும் பக்கத்தில் இருக்கிறவங்க சாலை நெத்தலின்னு வச்சு கூறு வச்சிட்ருக்காங்க. அந்த கூறுமே ஐம்பது ரூபாய் தான். சாலை கூறு ஐம்பது ரூபாய், நெத்தலி கூறு ஐம்பது ரூபாய். நெத்தலியெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி அந்த ரொம்ப குட்டியாக பிசு பிசுன்னு இல்லாமல் நல்ல பயறு போல் ஒன்று ஒன்றாட்டு நல்ல கர்நெத்தலியாக இருக்குது. தினேஷ் இன்றைக்கி ஒரே ஹாப்பி தான். தினேஷ்கிட்ட சூரை மீன் இருக்குது, அயலை, துண்டு மீன், நெத்தலி, கண்ணங்குழி சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இந்த ஓரியவளை மீன் தான் வெட்டி வச்சுருக்கு. அது தெரியும்படியாட்டு இவர் நிமித்து வைக்காமல் அந்த தோல் தெரியும்படியாக வச்சுருக்கு. என்னத்துக்கு அது என்ன மீனுன்னு பார்த்து வாங்குறதுக்கு. நெத்தலியும் வச்சுருக்காங்க, சாலை, அப்புறமா குளத்து மீன், ஜிலேபி மீன் எல்லாம் வச்சுருக்கு. அந்த ஜிலேபி மீன் மூணு நூறுரூபா தான். நல்லதாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்ல மீனெல்லாம் வாங்கினா காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்தால் வாங்கலாம் பார்த்துடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.